இந்த ரோட்டுக்கு எப்ப தான் வீட்டுக்காரன் வரமோ, நம்மளா மண்ணு கொட்டிட்டு இருக்கோம். கொட்டுப்பா.
நோ, அங்க பாருண்ணா, சேத்துல ஒருத்தன் நடந்து வரான்.
அடங்கொய்யால. தம்பியா, பாத்து வா, சேரும் பள்ளமா நிறைய இருக்குது. போச்சுடா, காலையில இருந்து ஏழாவது ஆள்றா. ஐயோ, டேய் தம்பி, தம்பி. டேய், டேய் தம்பி, பாத்து வரக்கூடாதாடா? இந்த ரோடு தான் இப்படி கெடுக்குதா? ஐயோயோ, தூக்குடா, தூக்குடா. பாத்து, பாத்து வாப்பா. போ, பாத்து போ. நல்லா வச்சு சேரோட போகுது. பாத்து போ, பாத்து போ.
ஏன்னா உங்க ரோடு இப்படி இருக்குதா? ரோடு போட மாட்டீங்களா?
நாங்களா ரோடு போடுவோம்? ரோடு துண்டுறதுக்கே காசு இல்ல, ரோடு நாங்க போடுறதா?
அதுவும் கரெக்டு தான். இன்னும் அவ்வளவு தூரம் போகணுமே.
போ, போ, இன்னும் ரெண்டு வாட்டி உயிர்ந்தா போயிடலாம். யோ, போய் மண்ணு ஏத்தாயா. இன்னும் பெரிய மழை ஆரம்பிக்க கூட இல்ல, அதுக்குள்ள இவ்வளவு பள்ளமா போச்சு. வந்தா என்ன போதும்? என்ன இது, பூதகதை வந்துச்சா?
என்ன நடு ரோட்ல உட்காந்து என்ன பண்ணுகிறா?
டேய், மலை மாடு மறிக்கிற, மண்ணு போட்டுக்கிறோம், நீ வந்து நின்னுங்கண்ணா, இன்னும் பள்ளமா போடும் போலதா.
ஏய், என்ன கலாய்க்கிறியா?
கலாய்க்கிறப்பா, அங்க பாரு. இப்படி போனேன்னா 3 அடி பள்ளங்குதே, அது 6 அடி ஆயிடும்.
யோ, போயா, அதெல்லாம் எனக்கு அசால்ட்டா.
அசால்ட்டா? அடங்கொய்யால, இது வைக்கிற காலடி எல்லாம் 6 அடி பள்ளம் ஆயிடுதா.
ஐயா, என்ன இது இப்படி இருக்குதா?
போப்பா, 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 டக்குன்னு போப்பா.
ஏய், என்ன பண்ற?
வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போடுவேன், லைக் பிச்சுக்கும்.
இன்ஸ்டாகிராம்ல போடுவியா? இதுக்கு முன்னால யாருன்னா போட்டுக்கிறியாண்ணா?
காலையில இருந்து ஏழு பேர் உயிந்துக்கிறாங்க, உன்னோட சேர்த்து எட்டாவது பேரு.
ஐயோ, வந்து நடுக்கடல்ல மாட்டிக்கணுமா? இந்த பக்கமா போக முடியல, அந்த பக்கமா போக முடியல, பயமா இருக்குது.
மழை பெஞ்சாலும் நாங்க வீட்டுக்குள்ள தான் இருப்போம், வெளியவே வர மாட்டோம்.
ஏன்பா, கொசுலாம் பயங்கரமா வருமாப்பா, எப்படிப்பா சமாளிக்கிறீங்க?
எல்லாம் சமாளிச்சு தான் ஆகணும், என்ன பண்றது? 30 வருஷமா எதுவுமே போடல.
நாங்க யாரையும் குறை சொல்லலைங்க. இந்த பக்கம் 250 குடும்பம் இருக்குது. இந்த பக்கம் தான் போறாங்க வராங்க. கொஞ்சம் ரோடு போட்டுட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
நிறைய ஊர்ல ரோடு இந்த மாதிரி டேமேஜ்ல இருக்கு. ஆனா இது சரி பண்ணிடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. எந்தெந்த ஊர்ல இப்படி இருக்கோ கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, குன்றத்தூர் பக்கத்துல நந்தம்பாக்கம் ஊராட்சி.
தினம் தினம் சேத்துல தான் போறோம், சேத்துல தான் வரோம். கொஞ்சம் ரோடு போட்டு குடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நன்றியா இருக்கும்.
டேய், அங்க போற எட்டாவது. ஏம்பா, பாத்து வா, பாத்து வா. ஐயோயோ, எட்டாவது உழுந்தாச்சு.
மறக்காம இந்த வீடியோவை முதலமைச்சர் ஐயா அவருக்கு தெரியற மாதிரி ஷேர் பண்ணுங்க. பாருங்க, 250 குடும்பம் இருக்குதுங்க.